கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீங்கள் கர்த்தரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பார்வையை, தம்முடைய முகத்தை, தம்முடைய பிரசன்னத்தை நம்மை விட்டு விலக்காதிருக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களாய், கர்த்தர் பட்சத்திலே நிற்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவர் தம்முடைய முகத்தை நமக்கு மறைப்பாரானால் நாம் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவோம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளும், எல்லா பதில்களும், எல்லா எதிர்பார்ப்புகளும் தெய்வ பிரசன்னத்திலே, தெய்வ சமூகத்திலே இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே தெய்வ சமூகத்தை ஒவ்வொரு நாளும் நாடுங்கள். அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணருங்கள். அப்பொழுது தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை, தேவன் தம்முடைய மகிமையை ஒவ்வொரு நாளும் உங்கள் மத்தியிலே வெளிப்படச் செய்கிறவராகவே இருக்கிறார். உங்களுடைய வாய் தேவனை துதித்தும் இருதயம் தூரமாய் இருந்தால் தேவன் தருகிற ஒரு நன்மையும் நாம் சுதந்தரித்து கொள்ள முடியாது. ஆகவே நம்மளுடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் நமக்கும் தேவனுக்கும் தடையாய் இருக்க வேண்டாம். இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களிடத்திலே காணப்படுமானால் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்திலே மனம் திரும்புங்கள் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் பொல்லாத வழிகளையும் கிரியைகளையும் விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று ஏசாயா 31:6 வாசிக்கிறோம். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறதா அல்லது தேவனை வேதனைப்படுத்துகிறதா என்று யோசித்து பாருங்கள். தெய்வ பிரசன்னத்தை நாம் உணருகிறவர்களாய் இருந்தால் தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம்தான் செய்வோம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாம் தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் தெய்வ பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நாம் மனத்தாழ்மையாய் நம்மை விட்டு கொடுப்போமேயானால் தேவன் தம்முடைய முகத்தை நம்மை விட்டு விலக்காமல் இருப்பார். தெய்வ சமூகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் பிரவேசிக்கும் போது எல்லாம் அறிந்தவர்கள் போல, எல்லாவற்றையும் நாம் தெரிந்தவர்கள் போல இருக்க வேண்டாம். தேவனுடைய சமூகத்திலே தேவன் நம்மை எவ்வளவுதான் நம்மை உயர்த்தினாலும் அவருடைய சமூகத்திலே பிரவேசிக்கும் போது அவருடைய பிள்ளையாகவே நாம் இருந்தால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்ள அவர் தம்முடைய பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்ப போதுமானவராகவே இருக்கிறார். நாம் எல்லாம் அறிந்தவர்களாய் பெருமையோடு கூட தெய்வ சமூகத்திலே பிரவேசிப்போமானால் நம்முடைய வளர்ச்சி அங்கே தடைபட்டு போய்விடுகிறது. ஆகவே தேவனுடைய சமூகத்திலே நாம் பிரவேசிக்கும் போது எல்லாவற்றையும் மறந்து தெய்வ பிள்ளையாகவே போவோமானால் தேவன் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்ப அவர் போதுமானவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே யோனா புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நினிவேக்கு 40 நாட்கள் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய கிரியைகளை சரி செய்து கொள்வதற்காக. யோனா 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே மனுஷர்கள் மிருகங்களும் கூட சத்தமாய் கூப்பிடவும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி கூப்பிடும் பொழுது அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள் என்று. அதை கண்ட தேவன் தாம் செய்ய இருந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தாராம். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ தருணங்கள் கொடுக்கப்படுகிறது கிருபையாய். அதை நாம் வீணடிக்கிறோமா? தேவன் தந்த கிருபைகளை விருதாவா எண்ணாதபடிக்கு அதை பயன்படுத்துகிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். நமக்கு கொடுக்கப்படுகிற தருணங்களை நாம் சரியாய் பயன்படுத்தும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராகவே இருக்கிறார். நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும் பொழுது தேவன் நமக்கு செய்ய இருக்கிற தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு தம்முடைய பிரசன்னத்தை நம்மை உணரும்படியான பாக்கியத்தை தருகிறார். ஆகவே நீங்கள் கர்த்தரிடத்துக்கு திரும்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். என்னிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்தில் திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய முகத்தை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திற்காய் நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய பிரசன்னத்தை விளங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்மிடத்திலே மனம் திரும்புகிற ஆண்டவரே தங்களுடைய பொல்லாத வழிகளை உணர்ந்து தம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் மனம் இறங்குவீராக. அவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.